ஓசியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தையும் சேர்த்து வாசித்துருவோம். எட்டு பனிரெண்டு.
என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள்.
ஆமேன். இந்த ரெண்டு வசனத்தின்படி பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, நீ என் வேதத்தை மறந்தாய், நான் உன்னுடைய பிள்ளைகளை மறந்து விடுவேன். ரொம்ப, அதாவது பைபிள்லேயே எனக்கு ரொம்ப கஷ்டமான பிடிக்காத ஒரு வசனமே இந்த வசனம் தான் இல்லையா? ரொம்ப வேதனை. நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலகத்துல நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒண்ணு யாருக்காக வாழ்றோம்? யாருக்காக? சிலர் பிள்ளைகளுக்காகன்னு சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்காக வாழணும். எப்பவுமே மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வாழ்க்கை ஆண்டவருக்கு, ஆண்டவருக்கு. அடுத்ததான் யாருக்கு வாழ்றோம்? நம்ம குடும்பத்துக்காக, நம்ம பிள்ளைங்களுக்காக தான் வாழ்றோம். எத்தனையோ குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வரும், போராட்டங்கள் வரும். அந்த மனைவி, சில குடும்பங்கள்ல மனைவி சகித்து போவாங்க, சில குடும்பங்கள்ல புருஷர்கள் சகித்து போவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரெண்டு பிள்ளைங்கள் இருக்கே, நான் போனோன்னா அம்மா வீட்டுக்கு போனோன்னா போயிடலாம், இல்லைன்னா நான் இவளை விட்டுட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணணும்னா பண்ணலாம். ஆனா பிள்ளைங்க இருக்காங்களே, பிள்ளைங்களுக்காக, பிள்ளைங்களுக்காக. எத்தனை குடும்பங்கள்ல குடிகார கணவனா இருந்தா கூட மனைவிகள் அடிய உதையெல்லாம் தாங்கிட்டு ஏன் இருக்கிறாங்க? பிள்ளைங்களுக்காக, பிள்ளைங்களுக்காக. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளைங்களுக்காக நீங்க சகிக்கிறதெல்லாம் ஓகே, ஆனா பிள்ளைங்க நல்ல சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக நீங்க பைபிள் வாசிக்கிறீங்களா? வேதத்தை நேசிக்கிறீங்களா? சில குடும்பங்கள்ல ஆலயத்துக்கு வர்ற அன்னைக்கு தான் பைபிளை தேடுறதே. அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில பைபிளை தேடி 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 சில குடும்பங்கள்ல அதை எடுத்து தூசி தட்டி அந்த பைபிளே அழுதுறோம், இன்னைக்கு ஒரு நாள் தான்ப்பா தூசி தட்டுறாங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு சிலருடைய பைபிள் விரிக்கப்படாமலே இருக்கு. சிலருடைய பைபிள் பாத்தீங்கன்னா சங்கீதம் மட்டும்தான் திறந்திருக்கும். டக்குன்னு திறந்தா சங்கீதம் தான் வரும், மற்ற பகுதி எண்ணாகமம் உபாகமம்லாம் ஒட்டிகிட்டே இருக்கும். காரணம், பைபிள் வாசிக்கிறது இல்ல, பைபிளை நேசிக்கிறது இல்ல. இங்க பிரசங்கம் பண்ணும்போது சொன்னா திறந்து வைப்போம், இல்லைன்னா இங்க ஸ்கிரீன் இல்லைன்னு நினைக்கிறேன்ல. நிறைய சர்ச்சஸ்ல ஸ்கிரீன் போட்டு பைபிள் பைபிளை கூட திறக்க வேண்டியதே இல்லை, சர்ச்சில் வந்தா கூட திறக்க வேண்டியது இல்லை. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும்னா ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க நீங்க என்ன செய்யணும்? பைபிள் வாசிக்கணும், பைபிள் வாசிக்கணும். பைபிள் வாசித்தால் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.